வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நியூயார்க் போயிருந்தப்போ யூஎன் ஆஃபீஸ் போயிருந்தோம். ஐக்கிய நாடுகள் சபை பார்க்க போயிருந்தோம். அங்கே நியூயார்க் போனாவே உயர உயரமான கட்டிடங்களில் வானத்தை முட்டுற மாதிரி இருக்கும். நம்ம தலையை தூக்கி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கண்ணை உறுத்தும். அங்கே நாங்கள் போயிருந்தப்போ ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி சிக்னல் விழுந்த உடனே நாங்கள் ரோடு கிராஸ் பண்ணோம். அங்கே இருந்த உயரமான கட்டிடங்கள் தான் இது. இது ஐநா சபைக்கு முன்ன எடுத்த வீடியோ. அங்கே எல்லா நாட்டு மக்களையும் நம்ம பார்க்கலாம். இது ஐநா சபைக்கு வெளியே எடுத்த வீடியோ. ஐநா சபையில் உறுப்பினராக இருக்கிற நாடுகளோட கொடியெலாம் அங்கே லைனாக இருக்குது. அதில் இந்திய கொடியை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ பெருமிதமாக இருந்தது. நாங்கள் மட்டும் இல்லை, வந்திருந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க நாட்டு கொடியை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. செக்யூரிட்டி செக்கிங்லாம் முடிஞ்சு உள்ளே விட்டாங்க. பாஸ்போர்ட்லாம் எங்கே போனாலும் நம்ம கையிலேயே வச்சுட்டு இருக்கணும். இது உள்ளே எடுத்த வீடியோ. அங்கே மிகப்பெரிய ஹாலு, அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் மாட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து ஐக்கிய நாடு சபை வந்து எப்போ உருவாச்சு, எதற்காக உருவாச்சுன்னெலாம் நமக்கு விவரம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அங்கே வந்து ஐக்கிய சபையோட கொடி, சின்னம், அதில் எந்தெந்த நாடுலாம் உறுப்பு நாடாக இருக்குது அதெல்லாமும் அங்கே நம்ம பார்க்கலாம். ஹியூமன் ரைட்ஸ்லாம் போட்டிருந்தது, அதெல்லாம் நம்ம படித்தோம் தெரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து டேப் ரெக்கார்ட்லேருந்து நமக்கு வாய்ஸ் வந்துகிட்டே இருக்குது, அதுலேயும் நமக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாம் பொறுமையாக ஒவ்வொன்றா எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கடுத்து அங்கேருந்து முதல்ல செக்யூரிட்டி கவுன்சிலுங்கிற ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைன்ற ஒரு ஹாலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. உலக நாடுகளோட அமைதியையும் பாதுகாப்பையும் காக்கிறது தான் இதனோட நோக்கம். இங்கே இருந்து தான் அதை பற்றிலாம் அவங்க கலந்து ஆலோசிப்பாங்க. இதில் வந்து பதினஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிறதாவும் சொன்னாங்க. நிறைய காலேஜ் பசங்களாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் கேட்குறதையும் அவங்க பார்க்குறது, அவங்க ஃபோட்டோ வீடியோலாம் பிடிச்சிக்கிறது எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஹாலையும் பார்த்துட்டு அவங்கள எல்லாமையும் பார்த்துட்டு அங்கேயே வெயிட் பண்ணோம். இதெல்லாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் அவங்க அடுத்த ஒரு ஹாலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது வந்து எக்கனாமிக் அண்ட் சோஷியல் கவுன்சில், அதாவது பொருளாதாரம் மற்றும் சமூக சபை, அந்த ஹாலுக்கு பார்க்க போயிருந்தோம். இதுவும் ரொம்ப பெருசு பிரம்மாண்டமான ஹால் தான். இதில் வந்து ஐம்பத்தி நாலு நாடுகள் உறுப்பு நாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதையும் நாங்கள் பார்த்துட்டு அங்கேருந்து அடுத்த இதுக்கு போனோம். United National General Assembly.
ஐக்கிய நாடுகள் பொது சபை. முதலாம் உலகப்போர், ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இந்த ஐக்கிய நாடு சபை தொடங்கி இருக்கிறாங்க. நாடுகளுக்கு நடுவில் நட்புறவை வளர்க்கணும்னு, சர்வதேச ஒத்துழைப்பு அடையணுன்றது தான் இதனோட நோக்கமாக இருந்திருக்குது. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஐநா சபை இது. இது பார்த்துட்டு அங்கேருந்து கிஃப்ட் ஷாப் போனோம். அங்கே நிறைய புக்ஸ்லாமும் இருந்தது, நிறைய கிஃப்டெல்லாம் இருந்தது. கொடிங்கெல்லாம் எல்லா நாட்டு கொடியும் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நம்ம தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இது மேலே இருந்து கீழே பார்த்த நியூயார்க் நகரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதெல்லாமும் பார்த்துட்டு நாங்கள் இறங்கி வந்தோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.